Sooriyan FM செய்திகள் வாசிப்பவர் கந்தப்பன் பிரசாந்த். செய்தி ஆசிரியர் யனுஷிகா ரவீந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு. 3 சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர்களை பயன்படுத்தி போதைப்பொருள் கடத்தலை முன்னெடுக்க முயற்சிக்கப்பட்டுள்ளதாக இந்திய உளவுத்துறை கூறுகிறது. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் உறுதியான அறிவிப்பை விடுக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் நாடாளுமன்றில் இன்று வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமானது என கூறப்படும் 3 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையிலான அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டவர்களில் பெண்ணொருவரும் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் 3 பேரும் மானிப்பாய் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களை கொழும்புக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கொட்டாஞ்சேனையில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் குற்றக்குழு உறுப்பினர் ஒருவர் உயிரிழந்தார். சம்பவத்தின் போது சந்தேக நபர்கள் பயணித்ததாக கூறப்படும் சிற்றூர்ந்து ஆமர்வேதி பகுதியில் காவல்துறையினரால் இன்று கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த சிற்றூர்ந்தில் வெடிக்காத நிலையில் குண்டு ஒன்றும் காணப்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர்களை பயன்படுத்தி தென்னிந்தியாவினூடாக பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான தாவூத் இப்ராஹிம் போதைப்பொருள் கடத்தலை மேலும் விரிவுபடுத்த முயற்சிப்பதாக இந்திய புலனாய்வு அமைப்புகள் கவலை தெரிவித்துள்ளன. இந்த விடயம் தொடர்பான தகவல்கள் இந்திய புலனாய்வு அமைப்புகளுக்கு கிடைத்துள்ளதாக தெரிவித்து இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வட இந்தியாவில் செயற்படும் தாவூத் இப்ராஹிமின் டி சிண்டிகேட் என்கின்ற குற்ற கும்பல் தற்போது தென்னிந்தியாவையும் இலங்கையையும் இலக்கு வைத்துள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதற்கமைய விடுதலை புலிகளின் பழைய வலையமைப்புகளை குறித்த குழு தேடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் குற்றக்குழுவிடம் காணப்படும் பணபலத்தை பயன்படுத்தி சர்வதேச அணுகலை இலகுவில் அடைவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர்களுக்கு கரையோரங்கள் மற்றும் பாக்கு நீரிணையின் பயணங்கள் தொடர்பில் பரந்த அறிவு காணப்படுவதால் அவர்களை பயன்படுத்தி போதைப்பொருள் கடத்தலை மேலும் விரிவுபடுத்த டி சிண்டிகேட் குற்றக்குழு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதற்கமைய தாவூத் இப்ராஹிமின் மூலதனமும் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர்களின் ஒன்றிணைவும் தென்னிந்திய பாதுகாப்பு தளத்தில் பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என இந்திய புலனாய்வு அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இவ்வாறான ஒருங்கிணைப்பானது வெறுமனே பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு மாத்திரமல்லாது போதைப்பொருள் கடத்தல், ஆயுதங்கள் மற்றும் பயங்கரவாத செயற்பாடுகளை ஆதரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பு மீளுருவாக முயற்சிப்பதாக தேசிய புலனாய்வு அமைப்பின் தகவல்கள் தெரிவித்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்ட இருவர் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர்கள் எனவும் அவர்கள் இருவரும் தமிழ்நாடு மற்றும் இலங்கையில் உள்ள சிலரால் வழிநடத்தப்பட்டதாகவும் இந்திய புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. விடுதலை புலிகளின் ஆதிக்கம் நிலவிய காலப்பகுதியில் பாக்கு நீர்நிலையில் செயற்பட்ட குழுக்களுடன் குறித்த இருவருக்கும் தொடர்புகள் காணப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தாவூத் இப்ராஹிமின் டி சிண்டிகேட் என்கின்ற குற்ற கும்பலின் நிதி பாய்ச்சல்கள் மற்றும் செயற்பாடுகளை இந்திய தேசிய புலனாய்வு அமைப்பு தீவிரமாக கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ்நாடு, கேரளா மற்றும் லட்சத்தீவுகளை சுற்றி கரையோர கண்காணிப்புகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இயலுமாக இருந்தால் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுவதற்கான திகதியை உறுதியாக அறிவிக்குமாறு அரசாங்கத்திடம் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயம் தொடர்பில் பல கேள்விகளை முன்வைத்தார்.
இந்த நாட்டிலே எவ்வளவு காலமாக நீடித்திருக்கின்ற இனப்பிரச்சினைக்கான தீர்வுகளை காண்பதற்கோ அல்லது வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளுக்கான ஒரு இடுவதற்கோ ஜனாதிபதியிடம் எந்த விதமான கருத்துக்களும் இல்லை. ஆனால் நேற்று ஜனாதிபதி ஒரு சுவாரஸ்யமான செய்தியை சொன்னார். நாங்கள் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு 10 பில்லியன் 10,000 மில்லியன் ரூபாக்களை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் என்று. ஆனால் தேர்தல் நடப்பது பற்றி நாங்கள் பிறகு பேசலாம், அது எந்த முறையிலே நடத்துவது பற்றி பேசலாம், அது பற்றி இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கலாம். இந்த நாடாளுமன்றத்திலே அதிகமான ஆசனங்களை கொண்டவர்கள், 159 ஆசனங்களை கொண்டவர்கள் நீங்கள். நீங்கள் ஒரு சட்ட மூலத்திலே திருத்தம் கொண்டு வந்து இந்த நாட்டிலே இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக கொண்டு வந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக வந்த 13வது திருத்தத்தின் ஊடாக வந்த இந்த மாகாண சபை ஆட்சி முறையை நடத்துவதற்கு ஏன் நீங்கள் தயங்குகிறீர்கள்? மாகாண சபை தேர்தல்கள் நடக்கும், ஆனால் நடக்காது. இதுதான் ஜனாதிபதியினுடைய நேற்றைய அறிவிப்பு.
மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான அடிப்படை வேதனம் தொடர்பில் 2026ஆம் ஆண்டு பாதட்டில் முன்மொழியப்பட்ட அதிகரிப்பு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கடும் வாத பிரதிவாதம் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி முன்வைத்த கருத்துக்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் பதில் வழங்கினார்.
ஜீவன் தொண்டமான் அவர்கள் சமூக வலைத்தளங்களிலும் மற்ற தோட்ட மக்களிடமும் சென்று இந்த அரசாங்கத்தினால் குறைந்தபட்சம் 10 ரூபாயாவது ஒதுக்க முடியுமா என்ற கேள்வியை அவர் எழுப்பினார். அவரிடம் நான் கேட்கின்றேன், 10 ரூபாய் ஒதுக்க முடியாது என்று நீங்கள் கூக்குரலிட்டுக் கொண்டிருந்த உங்களால் என்ன செய்ய முடியும்? இதற்கு பதில் சொல்ல முடியவில்லை என்றால் உங்களது உறுப்பினர் பதவியை நிறுத்திவிட்டு வீட்டுக்கு செல்ல வேண்டும்.
තොණ්ඩමන් මන්ත්‍රීතුමා.
நான் தெளிவா சொன்ன, ஜனாதிபதியால முடிஞ்சால் அடிப்படை சம்பளத்துல 10 ரூபா கூட்டி கொடுக்க முடியுமான்னு. நான் சொல்றது முழுசா கேட்டுருங்க. முதல் விஷயம், ஜனாதிபதி அவர்களின் உரையில் 1750 ரூபா சம்பளம் வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காரு. அதுல 5000 மில்லியன் மக்களுக்கு வழங்கப்படும். 200 ரூபா ஒரு நாளைக்கு, நான் தப்பா சொன்னா கரெக்ட் பண்ணிருங்க, 200 ரூபா ஒரு நாளைக்கு வழங்கப்படும். 25 நாள் வேலைக்கு வந்தா எந்த தோட்டத்துல 20 நாள் தாண்டி வேலை கொடுக்குறாங்க? நாங்க அரசாங்கம் மூலியமா அட்டெண்டன்ஸ் இன்சென்டிவா கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அது அடிப்படை சம்பளம் இல்ல கௌரவ உறுப்பினர் அவர்களே. பெருந்தோட்ட நிறுவனத்தின் பேச்சாளர் ரோஷன் ராசுரி அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்க ஒத்த ரூபாய் கூட அதிகரிச்சு தர மாட்டோம். கேட்ட கேள்விக்கு பதில மட்டும் சொல்லுங்க. One minute, Honorable Samarasinghe, I'm speaking to her, let me finish. Sit down. No, please sit down. When I tried speaking, 1 minute. When I tried speaking, you said let her finish, let me sit down.
එයාගේ නම මන්ත්‍රීතුමා.
அடிப்படை சம்பளம் கூட்டப்படுமா படாதா? அப்படி கூட்டப்பட்டுச்சுன்னா அடிப்படை சம்பளம் எவ்வளவு கூட்டப்படுது? அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு தொடர்பில் கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் கருத்து தெரிவித்தார்.
பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் பெருந்தோட்ட அமைச்சு, அதே போல தொழில் அமைச்சு, இரண்டு அமைச்சுகளும் நாங்கள் இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் நாங்கள் பேசியிருந்தோம். அதே போல ஜனாதிபதி அவர்களும் நேரடியாக தலையிட்டு இந்த பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பேசியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தையினுடைய பயனாக இறுதியாக நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் மலையக தோட்ட தொழிலாளருடைய நாளாந்த வேதனத்தை அதிகரிப்பதற்கு. எனவே முதல் தடவையாக மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளத்தை உயர்த்துவதற்காக அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்வது இதுவே முதல் தடவை.
தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமானது என கூறப்படும் 3 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதற்கமைய பேருந்து, சிற்றூர்ந்து மற்றும் அவருக்கு சொந்தமான வாடகை வாகனம் என்பன மித்தனியவில் உள்ள அவரது வீட்டிலிருந்து கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. மித்தனியவில் ஐஸ்ரக போதைப்பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்திருந்தமை தொடர்பான சம்பவத்தில் சம்பத் மனம்பேரி அண்மையில் கைது செய்யப்பட்டு விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பின்னர் அவரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்காக கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான குடு சலிந்து என அழைக்கப்படும் சலிந்து மல்ஷிக குணரத்ன மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் எழுத்தாணை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். சர்வதேச காவல்துறையினால் விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு அறிவிப்பை ஆட்சேபித்து தாம் கைது செய்யப்படுவதனை தடுக்க உத்தரவிடக் கோரி இந்த எழுத்தாணை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குடு சலிந்துவின் சட்டத்தரணிகள் மூலம் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த எழுத்தாணை மனு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி ரோஹந்த அபேசூரிய மற்றும் நீதிபதி பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரால் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதனையடுத்து குறித்த மனுவை தொடர நீதிமன்றம் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதியன்று அனுமதி வழங்கியது. ஜனவரி மாதம் விசாரணையின் போது ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான குடு சலிந்து என அழைக்கப்படும் சலிந்து மல்ஷிக குணரத்ன தற்போது வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்திலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டதன் 35வது ஆண்டை நினைவு கூர்ந்து மட்டக்களப்பில் இன்று நிகழ்வொன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு தன்னாமுனை பகுதியில் குறித்த நினைவு பகிர்வு நிகழ்வு நடைபெற்றதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். 1990ஆம் ஆண்டு யாழ்ப்பாண மாவட்டத்தை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த விடுதலை புலிகள் இயக்கத்தினால் தாம் அங்கிருந்து வலிந்து வெளியேற்றப்பட்டதாக முஸ்லிம் மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனை நினைவுகூர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பலர் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
நாங்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய மக்கள் தமிழ் முஸ்லிம் மக்கள். ஒற்றுமையை நாங்கள் எந்த அளவுக்கு கையாள வேண்டுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வழி சுரந்து மக்கள் மத்தியிலே நாங்கள் நல்ல வாழ்வு, சக வாழ்வோடு நாங்கள் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று கூடியிருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் முஸ்லிம் தமிழ் மக்கள் தேங்காய்ப்பு புட்டு மாதிரி ஒற்றுமையாக இருந்தார்கள். அதே ஒற்றுமை மீண்டும் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த கூட்டம் இன்று நடைபெறுகின்றது. எனவே நாங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்கள் வாழ்கின்றார்கள்.
முஸ்லிம்கள் தாமாக தமக்கென இடங்களை தேடி இப்பொழுது மீள்குடியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். 1990ஆம் ஆண்டு 3500 குடும்பங்களுக்கு மேல் யாழ்ப்பாணத்திலிருந்தே பலவந்தமாக வெளியேற்றப்பட்டார்கள் 2 மணி அவகாசத்தில். ஆனால் இன்று வெறும் 800 குடும்பங்களை தான் இன்று மீள்குடியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? அங்கே அவர்களுக்கு வீடுகள் இல்லை.
அடுத்ததாக மக்களின் பொது பிரச்சினையை வெளிக்கொணரும் சூரியனின் பஞ்சாயத்து.
மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்து தீர்வை தேட உங்களுடன் நாங்கள் நாங்கள் நாங்கள். சூரியனின் பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
வனவிலங்குகள் குடியிருப்புக்குள் நுழைவதை தடுக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. அதே நேரம் பொதுமக்களும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எனினும் அவை நடைமுறையில் சாத்தியப்படவில்லை என்பதையே நாள்தோறும் மக்கள் படும் இன்னல்களிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கமைய வனவிலங்குகள் குடியிருப்புகளுக்குள் நுழைந்து விவசாய நிலங்கள் மற்றும் குடியிருப்புகளை சேதப்படுத்துவது குறித்த மக்களின் முறைப்பாடுகள் சூரியனின் பஞ்சாயத்துக்கு தொடர்ந்தும் கிடைக்கப்பெற்று வருகின்றன. அந்த வகையில் இன்று திருகோணமலை சீனகுடா பகுதியில் குரங்குகளின் தொல்லை அதிகரித்து வருவதாக அங்குள்ள மக்கள் சூரியனின் பஞ்சாயத்துக்கு தெரிவிக்கின்றனர்.
சரியான குரங்கால தான் பிரச்சனையா இருக்குது. வீட்டுல சாமான் வைக்கிறது இல்ல, மருந்தெல்லாம் தூக்கி கொண்டு போயிருது. இப்ப வெட்டியோட சோத்து பானையை தூக்கிட்டு போகுது.
வந்து கரண்ட் வயரெல்லாம் இழுத்து டிவி எல்லாம் இழுத்து எல்லாம் உடைச்சு.
எங்களோட வளவுக்குள்ள எல்லாம் தென்னை மரங்கள் நிறைய இருந்தது, இருக்குது. இப்ப என்னன்னு சொன்னா கடையில தான் தேங்காய் வாங்க வேண்டியிருக்கு. ஏண்டா தேங்காய் எல்லாத்தையும் பிச்சு போடுது, ஒரு தேங்காய் இல்ல மரத்துல. சரியான கஷ்டமா இருக்கு. பைப் எல்லாம் திறந்து போடுது, தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. நாங்க எங்கேயும் வெளியில போக இயலாது விட்டுட்டு.
வீட்டுல ஒரு சாமானும் வைக்கல, எல்லாம் குரங்கு தொல்லையா கிடக்கு.
அது கோழிகள் வளர்க்க முட்டையை கிட்டையை போட்டாலும் அதையும் எடுத்து கொண்டே குடிக்குது.
பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிடுறது இல்லை. என் பிள்ளைக்கும் குரங்கும் கடிச்சு.
டிவி எல்லாம் உடைக்கி போட்டு மரங்கள் ரெண்டும் வைக்க இயலாது. சாப்பாட்டு ஜாமான் குசினிக்குள்ள எல்லாம் புண்டு பெரிய அட்டகாசமா இருக்கு.
பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போய் வர இல்லாம இருக்குது. சரியா திறத்துறது, கடிக்க பாயிறது.
அத்துடன் பாடசாலைகளுக்குள்ளும் குரங்குகள் நுழைந்து மாணவர்களின் புத்தக பைகளை நாசப்படுத்துவதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர்.
குரங்காலங்களை கடிக்க வர்றது குரங்கு ஸ்கூலுக்குள்ள இருக்கிறதுல ஸ்கூலுக்குள்ள இருந்து பேக்கெல்லாம் எடுத்துட்டு போகுது.
ஸ்கூலுக்குள்ள கிளாஸ் ரூமுக்குள்ள குரங்கு வந்து பேக்கெல்லாம் இழுத்து கொப்பியெல்லாம் கிழிச்சு போடுது.
இந்த விடயம் குறித்து சூரியனின் பஞ்சாயத்து பல்வேறு தரப்பினரை தொடர்பு கொண்டு வினவிய போதும் அதற்கான பதில் உரிய முறையில் வழங்கப்படவில்லை.
එහෙමයි මේ මම නම් දන්නේ නෑ මම.
කරුණාකර මදක් රැඳී සිටින්න. ඔබ ඇමතූ ග්‍රාහකයා වෙනත් ඇමතුමක් හා සම්බන්ධ වී සිටී.
இந்த நிலையில் சூரியனின் பஞ்சாயத்து இறுதியாக திருகோணமலை மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்களத்தை தொடர்பு கொண்டது.
ආයුබෝවන් අධිකාරියාලේ.
ආයුබෝවන්, මං ප්‍රශාන්තනේ සූර්ය නිවුස් එකෙන්. ට්‍රින්කෝ චයිනා බේ ප්‍රදේශයෙන් මේ වඳුරාගේ ගැටලුව වැඩි වෙලා තියෙනවා කියලා ඒ ප්‍රදේශයෙන් ජනතාව අපිට කියලා තියෙනවා.
ඒ සම්බන්ධව පැමිණිල්ලක් මොකක් ඇවිල්ලා නෑ.
ඒ ප්‍රදේශයෙන් මේ ජනතාව ඔයාලාට කිව්වොත් ඔයාලා ගිහින් බලනවද?
පැමිණිල්ලක් තියෙනවා.
இந்த விடயம் குறித்து எங்களுக்கு அறிவிக்கப்படவில்லை. அது குறித்து எங்களுக்கு அறிவிக்கப்பட்டால் நடவடிக்கை எடுக்க தயார் என திருகோணமலை மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்களத்தின் உத்தியோகத்தர் ஒருவர் தெரிவித்தார். எனவே பாதிக்கப்பட்ட மக்கள் திருகோணமலை வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு சென்று உரிய முறையில் முறையிடுமாறு சூரியனின் பஞ்சாயத்து கோரிக்கை விடுக்கிறது.
உங்களது பிரதேசங்களில் நிலவும் பிரச்சனைகளையும் சூரியனின் பஞ்சாயத்துக்கு அறியப்படுத்த முடியும். அவ்வாறான தகவல்களை 0114799 776 என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும். மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கம் 0114799 776.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளிடையே துருக்கியில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்துள்ளது. ஆப்கானிஸ்தான் எல்லையில் உள்ள ஆப்கானிஸ்தான் படையினர் அண்மையில் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடியாக ஆப்கானிஸ்தானில் உள்ள அந்த அமைப்பின் தலைவர்கள் மீது பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து இரு நாடுகளிடையே மோதல்கள் இடம்பெற்றதுடன் இரு நாடுகளும் பரஸ்பரம் தாக்குதலில் ஈடுபட்டன. இதில் பலர் கொல்லப்பட்ட நிலையில் உலக நாடுகளின் தலையீட்டுடன் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. எனினும் முழுமையான போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்பதை மையமாக கொண்டும் துருக்கியில் இரு தரப்பினராலும் தொடர் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே துருக்கியில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் பாகிஸ்தானின் பொறுப்பில்லாத செயல்கள்தான் பேச்சுவார்த்தை தோல்விக்கு காரணம் என ஆப்கானிஸ்தான் அரசின் செய்தி தொடர்பாளர் ஜபியுல்லா முஜாஹித் தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டின் பிரதான பொருளாதார மத்திய நிலையங்களில் மரக்கறிகளின் இன்றைய விலை நேற்றைய நிலவரத்துடன் ஒப்பிடுகையில் கலப்பு நிலையில் இருந்தமை அவதானிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி தம்புள்ளையில் 50 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படும் 1 கிலோகிராம் தக்காளியும் கெப்பெட்டிபொல பொருளாதார மத்திய நிலையத்தில் 45 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டது. 1 கிலோகிராம் போஞ்சி தம்புள்ளையில் 250 ரூபாவுக்கும் கெப்பெட்டிபொலையில் 300 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. தம்புள்ளையில் 170 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படும் 1 கிலோகிராம் கேரட் கெப்பெட்டிபொலையில் 160 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டது. புறக்கோட்டை 4ஆம் குறுக்கு தெரு, தம்புள்ளை மற்றும் கெப்பெட்டிபொல பொருளாதார மத்திய நிலையங்களில் 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கு 140 ரூபாய் முதல் 200 ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையிலும், 1 கிலோகிராம் வெங்காயம் 150 ரூபாய் முதல் 280 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்பட்டன. அத்துடன் தம்புள்ளையில் 1 கிலோகிராம் இஞ்சி 600 ரூபாவுக்கும் கெப்பெட்டிபொலையில் 650 ரூபாய் முதல் 700 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டன.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான 20க்கு 20 தொடரை இந்திய அணி 2-1 என்ற அடிப்படையில் கைப்பற்றியுள்ளது. இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது இறுதியுமான 20க்கு 20 போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி இந்திய அணி முதலில் துடுப்படுத்த ஆடி வந்த நிலையில் போட்டியின் இடைநடுவே மழை குறுக்கிட்டமையினால் போட்டி கைவிடப்பட்டது. இந்த நிலையில் 5 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 கிரிக்கெட் தொடரை இந்திய அணி 2-1 என்ற அடிப்படையில் கைப்பற்றியுள்ளது. அத்துடன் தொடரின் நாயகனாக இந்திய அணியின் அதிரடி துடுப்பாட்ட வீரரான அபிஷேக் சர்மா தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொழும்பு கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு, 3 சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர்களை பயன்படுத்தி போதைப்பொருள் கடத்தலை முன்னெடுக்க முயற்சிக்கப்பட்டுள்ளதாக இந்திய உளவுத்துறை கூறுகிறது. மாகாண சபை தேர்தல் தொடர்பிலும் உறுதியான அறிவிப்பை விடுக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் நாடாளுமன்றில் இன்று வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமானது என கூறப்படும் 3 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையிலான அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளது. இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8:45 நீங்கள்.